பூலோகம் போற்றும் பூண்டி மாதாவின் பிறப்பு பெருவிழா தேர்பவனி செப்டம்பர் எட்டு இரவு நடைபெறுகிறது. அனைவரும் வருக, மாதாவின் அருளாசி பெறுக.
சூழ்நிலையை காரணம் காட்டி டிடிவி தினகரன் வெளியேறினால் அதற்கு நான் பொறுப்பாக முடியாது என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டத்தில் கட்சியினர் இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், திமுக ஆட்சியில் இருக்கக்கூடாது என உண்மையாக நினைத்திருந்தால் தினகரன் வெளியே போயிருக்க மாட்டார் என தெரிவித்துள்ளார். மேலும் செங்கோட்டையன் விவகாரத்தில் பின்னணியில் பாஜக இல்லை எனவும் அவர் கருத்து தெரிவித்துள்ளார்.
இதுக்கு பின்னணியில Annamalai இருக்காருன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா வெளியில சொல்றாங்கல்ல, இது எல்லாருக்கும்
சார் சார் திரு Annamalai அவர்கள் எங்களுடைய கட்சி சார். அவர் ஏன் அவருக்கு பின்னாடி போக வேண்டிய அவசியம்?
மதிப்பு இல்லைன்னு, உண்மையா மதிப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
யார் சார் சொன்னா அன்னைக்கு?
சார், திருமாவளவன் கூட என்ன சொல்றாருன்னா, அந்த செங்கோட்டையன் பின்னாடி வந்து பாஜக தலைமை தான் இயக்குறாங்க, அவங்கள இந்த பிரச்சனைக்கெல்லாம்.
ஒண்ணு நான் சொல்லிடுறேன், இது இந்த பிரச்சனை அப்படி கிளப்பி விட்டே இருக்காங்க. உறுதியா சொல்றேன், யாருடைய பின்னாடியும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியோ அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சியோ உறுதியா கிடையாது. நம்மளுடைய நோக்கம் என்ன? டிடி சாருடைய நோக்கம் என்ன? திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது. எங்களுடைய நோக்கம் என்ன? திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது. அப்போ ஒருமித்த கருத்து உள்ளவர் ஒன்றாக சேர்ந்தால் அவருடைய லட்சியங்கள் நிறைவேறும். இதை தவிர்த்து விட்டு சூழ்நிலை காரணமாக இப்ப வெளியேறிவிட்டால் அதற்கு நான் பொறுப்பாக முடியும்.
பூலோகம் போற்றும் பூண்டி மாதாவின் பிறப்பு பெருவிழா தேர்பவனி செப்டம்பர் எட்டு இரவு நடைபெறுகிறது. அனைவரும் வருக, மாதாவின் அருளாசி பெறுக.